அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். நமது சேனலில் மொத்தம் இருநூற்றி அறுபது வீடியோக்கள் உள்ளன. இந்த வீடியோக்கள் மூலமாக கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்கின்றனர். நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓகே, இன்றைக்கு வந்து மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட் எப்படி இருக்குது, இந்த காரை வாங்கலாமா வேண்டாமா, ஏற்கனவே இந்த காரை நான் புக் பண்ணியிருந்தா நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு தானா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட் வந்த உடனேயே பல பேருக்கு இருந்த ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, இந்த காரை நம்ம வாங்குறது சரிதானா, சிலர் வாங்கிட்டு ஒருவேளை நான் ஏமாந்துட்டனோ, தெரியாமல் வாங்கிட்டனோ அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளெல்லாம் என்கிட்டயே கேட்டாங்க ஃபோனில். வாங்கிய பிறகு சார் இதில் ஒரு குறை சொல்கிறாங்க, இது வந்து த்ரீ சிலிண்டர் என்ஜினாக இருக்குது, நான் வந்து ஸ்விஃப்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போய் வாங்கிட்டேன், அதை பற்றி இந்த என்ஜினை பற்றிலாம் பெருசாக ஸ்டடி பண்ணலை, ஸ்விஃப்ட் கார் வந்து எப்போவுமே மாருதியில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளும் கேட்கப்பட்டன. அப்போது இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, தேர்டு ஜென்ரேஷன் ஸ்விஃப்டில் வந்து ஒரு ஃபோர் சிலிண்டர் என்ஜின் வரும், ஒரு கே டுவெல் என் என்ஜின் வரும். அந்த என்ஜினை பற்றின எந்த டவுட்டுமே கிடையாது, நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எயிட்டி நைன் பிஎஸ் பவரோட ஒரு one one three newton metre torque வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான என்ஜின் தேர்டு ஜென்ரேஷன் ஸ்விஃப்டில் இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஸ்விஃப்டில் ஜெட் டுவெல் இ அப்படிங்கிற ஒரு த்ரீ சிலிண்டர் என்ஜினை வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறு சிசி கொண்ட எயிட்டி டூ பிஎஸ் பவரோட one one two newton metre torque வெளிப்படுத்தக்கூடிய ஒரு என்ஜின். இந்த இடத்துல தான் பல பேருக்கு ஒரு கேள்வி வருது. பழைய ஸ்விஃப்டில் வந்து அந்த ஃபோர் சிலிண்டர் என்ஜின் இருந்துச்சு, அதுவே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசி தான், நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு ஏன் வந்து த்ரீ சிலிண்டர் என்ஜினாக மாற்றிட்டாங்க? மாற்றின பிறகு இந்த வண்டி நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி தான் பெரும்பாலும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஒருவேளை நீங்கள் இந்த ஃபோர்த் ஜென்ரேஷன் இந்த புதிய ஸ்விஃப்ட் வந்து நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க, இல்லை நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தேர்வு செய்தது நல்ல விஷயந்தான். அதில் வந்து உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். நம்ம வந்து ஒரு மோசமான காரை வாங்கிட்டோமோ, பழைய ஸ்விஃப்ட் நல்லா இருக்குன்னு நினச்சி இந்த ஸ்விஃப்ட்டை வாங்கிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி குழப்பங்களே தேவையில்லை. நீங்கள் தேர்ந்தெடுத்தது ஒரு நல்ல கார் தான். ஆனால் சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். தேர்டு ஜென்ரேஷன், அதாவது பழைய ஸ்விஃப்ட்டை விட இந்த புதிய ஸ்விஃப்ட் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பல விஷயங்களில் நல்லா தான் இருக்குது, ஒன்றே ஒன்றை தவிர.
அதாவது பழைய ஸ்விஃப்டில் வந்து நீங்கள் டிரைவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம ஹைவேலாம் போகும் பொழுது ஆப்போசிட்டில் வந்து ஒரு வால்வோ பஸ் கிராஸ் பண்ணுது அப்படின்னா வண்டி வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அப்படி ஷேக் ஆகிறத பார்க்கலாம். நம்ம கையை விட்டு மீறி போயிருமோ அப்படிங்கிற பயம் கூட ஏற்படும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விஃப்டில் கிடையாது. பழைய ஸ்விஃப்டை விட இந்த ஸ்விஃப்டில் வந்து நல்ல ஸ்டெபிலிட்டி இருக்கிறத வந்து நான் செக் பண்ணேன். அதாவது பழைய ஸ்விஃப்டோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு eight seventy five something weight வரும். இப்போ வந்திருக்கிற ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா nine twenty to nine twenty five kilogram weight சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ எடை கூட. அது மட்டும் இல்லை, அதில் வந்து ஒரு ஃபோர் சிலிண்டர் என்ஜின் வெயிட் அதிகமாக இருக்கும். இதில் வந்து த்ரீ சிலிண்டர் என்ஜின் கொஞ்சம் வெயிட் குறையாக தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ வந்திருக்கிற ஸ்விஃப்டோட பாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹெவியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு இல்லைன்னா கூட பழைய ஸ்விஃப்டை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவோ பெட்டராக இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. பார்க்குறதுக்கு வந்து சின்ன வண்டி மாதிரி தெரியுது பழசை விட, ஆனாலும் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாவே இருக்குது. ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த என்ஜினுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான். பழைய ஸ்விஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது ஆக்சிடென்ட் கால் வச்சாலே வண்டி வந்து பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியும், நல்ல ஸ்போர்ட்டியான ஒரு டிரைவ் கிடைக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அது மிஸ்ஸிங். ஏன்னா இது வந்து ஒரு three cylinder engine, same C C தான், ஆனால் பவரை வந்து குறைச்சிருக்காங்க. பழைய ஸ்விஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி நைன் பிஎஸ் பவரோட one one three newton metre torque வெளிப்படுத்தும். ஆனால் இந்த ஸ்விஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி டூ பிஎஸ் பவரோட one one two newton metre torque வெளிப்படுத்தும். எப்படி பார்த்தாலும் பவர் கொஞ்சம் குறைவு தான். அதே மாதிரி இந்த புது ஸ்விஃப்ட்டை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா, ஐடியில் விட்டீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டியரிங்கில் வந்து ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். டேஷ்போர்டில் கை வச்சு பார்த்தாலும் அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு லைட்டாக தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ரவ் பண்ணும்போது, ஆக்சிலேஷன் பண்ணும் பொழுது அப்படியே அந்த வைப்ரேஷன் எதுவுமே ஃபீல் ஆகிறது இல்லை. அந்த என்ஜினோட வைப்ரேஷன் வந்து மேக்ஸிமம் பாடியில் ஃபீல் ஆகாத அளவுக்கு மேக்ஸிமம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி நீங்கள் டிரைவ் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா பழைய ஸ்விஃப்டில் நம்ம கியரை வந்து அடிக்கடி டவுன் பண்ணி டிரைவ் பண்ண வேண்டாம். ஆனால் த்ரீ சிலிண்டர் என்ஜின்ஸை நீங்கள் இதுன்னு இல்லைங்க, எந்த ஒரு த்ரீ சிலிண்டர் என்ஜினை வந்து நீங்கள் டிரைவ் பண்ணும் பொழுதும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கியரில் கரெக்டான நீங்கள் கியரில் இல்லை அப்படின்னா கார் ரொம்பவே வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். என்ஜின் வந்து இப்படி அதிர்றதை நம்ம வந்து பார்க்கலாம். அது ஸ்விஃப்ட் த்ரீ சிலிண்டர் மட்டும் கிடையாது, ஒரே சிசி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசியில் ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு சிசியில் த்ரீ சிலிண்டர் இன்ஜின் இருக்குது. இந்த த்ரீ சிலிண்டர் இன்ஜின்ஸ் ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான கியரில் இருக்கணும். எப்படின்னு சொல்லட்டுமா? உதாரணமாக பழைய ஸ்விஃப்டில் வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்த்து கியரில் நீங்கள் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டே இருக்கீங்க, வண்டி வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு, நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் கியரை டவுன் பண்ணாமல் அஞ்சாவது கியர்லேயே லைட்டாக ஆக்சிலேட் பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து சடனாக பிக்கப் பண்ணி போகாது. ஆனால் என்ஜின் எந்தவித வைப்ரேஷன் இல்லாமல் அப்படியே சீராக வந்து போகிறத நம்ம கவனிக்கலாம்.
அதே சமயத்தில் அப்படியே நீங்கள் இந்த பக்கம் வாங்க, இப்போ உள்ள புது ஸ்விஃப்டில் வந்து நீங்கள் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு அஞ்சாவது கியரில் போகிறீங்க, அப்படியே ஸ்லோவாகிடுச்சு, நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் அப்படியே ஆக்சிடென்ட் பண்ணீங்க அப்படின்னா வண்டி அதிரும். கண்டிப்பாக நீங்கள் கியரை டவுன் பண்ணி தான் ஆகணும். அது அதை போகாதுன்னு இல்லை, வைப்ரேஷன் பண்ணிவிட்டு அப்படியே போகும். ரெண்டுமே வந்து சீராக தான் போகும். ஆனால் த்ரீ சிலிண்டர் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வைப்ரேஷன் ஃபீல் ஆகும், அதில் வந்து அதிகமாக ஃபீல் ஆகாது. அப்போது நீங்கள் கரெக்டான கியருக்கு வந்தாகணும். ஃபிஃப்த்லேருந்து ஃபோர்த்து வரணும், அல்லது தேர்டு போய் தான் நீங்கள் பிக்கப் பண்ணி போக வேண்டியிருக்கும். அப்போ எப்போவுமே த்ரீ சிலிண்டர் இன்ஜின் கான்செப்டில் உள்ள வண்டிகளை நீங்கள் ஓட்டும் போது சரியான கியரில் இருக்கணும். நான் சொன்னதில் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இந்த வண்டியில் வந்து பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். மற்றபடி இந்த வண்டியை வந்து நீங்கள் கரெக்டாக டிரைவ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது என்ன அப்படின்னா பழைய ஸ்விஃப்ட்டை விட நல்ல ஸ்டெபிலிட்டி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. வண்டி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் லுக்காக தெரியுது, ஒரு காம்பேக்டாக நம்ம கைக்கு அடக்கமான ஒரு வாகனமாக தெரியுது. இந்த மாதிரி பல ப்ளஸ் இருக்குது. இதில் இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த வண்டியில் ஆட்டோமேட்டிக் கியரை வந்து நான் டிரைவ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கியர் லாகிங் வந்து எந்த இடத்துலையுமே பெருசாக தெரியல. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கியர் லாகிங் ரொம்பவே தெரியும். பழைய வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏஎம்டியில் அப்படியே ஒவ்வொரு கியர் மாறும்போதும் அப்படி லைட்டாக அப்படி ஆகிறது தெரியும். இந்த வண்டியில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், கியர் லாகிங் எந்த இடத்துலையுமே தெரியல. அடுத்தடுத்த கியர்கள் மாறுறது வந்து உள்ள பெருசாக எதுவுமே ஃபீல் ஆகலை அப்படிங்கிறது சூப்பராக ஒரு என்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப உண்மை. நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிஞ்சுக்கிடணும்னா போய் நீங்கள் டெஸ்ட் டிரைவ் எடுத்து பாருங்கள். ஷோரூமில் பார்த்துட்டு இந்த ஆட்டோமேட்டிக் கியரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லுவேன், பர்டிகுலராக அந்த வண்டியில். உண்மையிலேயே நீங்கள் வந்து மேனுவல் வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்விஃப்ட் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறது எந்த டவுட்டும் கிடையாது. ரைட், அதே மாதிரி இந்த வண்டியை வாங்குறதுல உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்கும். மைலேஜ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மேனுவல் கியரில் வந்து இருபத்தி நாலு புள்ளி எண்பது நினைக்கிறேன். அதே மாதிரி ஏஎம்டி ஆட்டோமேட்டிக் காரில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு புள்ளி சம்திங் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக் கியரில் வந்து உங்களுக்கு அதிக மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக மாருதி சொல்லக்கூடிய அந்த மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நெருக்கி கிடைக்கும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு கிலோமீட்டர் ஒரு லிட்டரில் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். ஸ்விஃப்ட்டை வந்து யார் அதிகமாக வாங்குவாங்க? மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான். இன்றைக்கும் ஸ்விஃப்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஏன் ஸ்விஃப்ட் கார்களை வந்து அதிகமாக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு ரீவேல்யூ இருக்குது, நமக்கு ஸ்பேர்ஸ், மாருதியோட ஸ்பேர்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும், பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு லுக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து ஒரு ஃபேமிலி காராக வாங்குவாங்க. ஆனால் யார் வந்து இந்த காரை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக அஞ்சு பேர் பயணம் பண்ணுவோம் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த காரை தவிர்த்துடணும். இந்த ஸ்விஃப்ட் பொறுத்தளவில் த்ரீ ப்ளஸ் ஒன் தான், மொத்தமே நாலு பேருக்கான ஒரு வாகனம் தான். பின்னாடி இருக்கையில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைய நடுவில் உட்கார வச்சுக்கலாமே தவிர மூணு பேர் பின்னாடி உட்காந்து நல்லா டிராவல் பண்ணும் அப்படிங்கிறது சரியாக இருக்காது. ரொம்ப நெருக்கி பிடிச்சி தான் உட்கார முடியும். அதே சமயத்தில் யார் வாங்கலாம் அப்படின்னா சிட்டியில் அதிகமாக டிரைவ் பண்ணுறவங்க, அடிக்கடி வந்து நான் ஹைவேலாம் போக மாட்டேன், சிட்டி டிரைவிங் தான் அதிகமாக இருக்கும், ஈஸியாக வந்து பார்க் பண்ணணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்கெல்லாம் இந்த ஸ்விஃப்ட்டை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அப்போ ஸ்விஃப்ட் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அஞ்சு பேர் அதிகம் பயணம் பண்ணுறீங்க, அதிகமாக வந்து நீங்கள் லாங் போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வண்டியை தவிர்க்கலாம். அதே மாதிரி எனக்கு இந்த ஃபோர் சிலிண்டர் என்ஜின் கான்செப்ட் தான் வந்து வேணும், வைப்ரேஷன் கொஞ்சம் கூட எனக்கு ஃபீல் ஆகவே கூடாது அப்படின்னா நீங்களும் அந்த வண்டியை வந்து தவிர்த்துடலாம். மற்றபடி பார்க்கும்போது இது நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த காரை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஏமாற்றமும் இருக்காது. அதை தவிர்த்துட்டு ஐயோ எனக்கு வந்து த்ரீ சிலிண்டர் இன்ஜின் சொல்லிட்டாங்க, அது வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, சீக்கிரம் ரிப்பேர் ஆயிரும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. இப்போ உதாரணமாக டாடா டியாகோலையும் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜின் தான். அதையுமே நான் டிரைவ் பண்ணும்பொழுது எனக்கு கிடைக்கிற ஃபீல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வைப்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த வண்டியை கம்பேர் பண்ணும்பொழுது அதில் ரொம்பவே வைப்ரேஷன் இருக்கும், ரொம்ப ஃபீல் ஆகும். கியரை வந்து நீங்கள் சரியாக டவுன் பண்ணலை அப்படின்னா அப்படி அதிரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏஎம்டியில் பார்த்தீங்கன்னா டியாகோட ஏஎம்டி வந்து கியர் லாகிங் ரொம்பவே நல்லா தெரியும். நீங்கள் வேணால் டெஸ்ட்டை எடுத்து பாருங்கள், நல்ல கியர் லாகிங் தெரியும், கியர் மாறுறதெல்லாம் தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், அதாவது வைப்ரேஷன் அவங்க எவ்வளோ தூரம் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கார் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்விஃப்ட்டில் வைப்ரேஷன் வந்து இருக்குது, ஆனால் டிரைவ் பண்ணும்பொழுது அந்த ஃபீல் இல்லை. அதே மாதிரி ரொம்ப நான் தெளிவாக சொல்கிறேன், ஏஎம்டி அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எந்த அளவுக்கு என்ஜினியரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரில, ஆனால் உண்மையிலே நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த புதிய ஸ்விஃப்டில் இருக்கக்கூடிய இன்னொரு அட்வான்டேஜான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ரியர் டோர் ஹேண்டில். பழைய ஸ்விஃப்டில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி டோர் திறக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு மேலே வந்து இருக்கும். ஸோ அமுக்கி திறக்கும் பொழுது பல நேரங்களில் சரியாக திறக்காது. நம்ம கையில் வந்து ஒரு கையில் வந்து லக்கேஜ் தான் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா திறக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கும். வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா திறக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, நம்ம போய் திறந்து கொடுக்கணும். இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சு. இந்த புதிய ஸ்விஃப்டில் பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் ரியரில் வந்து கீழே கொடுத்துட்டாங்க, அது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் நெருடலாக இருந்தது என்ன அப்படின்னா இதோடைய விலை. விலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டரை லட்சத்துலேருந்து பதினொன்று லட்சத்துக்கு மேலே வரைக்கும் போகுது டாப் மாடல். கிட்டத்தட்ட இது வந்து பலேனோவோட ரேட்டை ஒத்து போகிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தான் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குழம்புறாங்க. இப்போ சமீப காலமாக பலேனோவோட புக்கிங் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன் அப்படின்னா இதில் வந்து ஒரு த்ரீ சிலிண்டர் இன்ஜின் வருது. அதே மாதிரி ஒரு நாலு பேர் தான் பயணம் பண்ண முடியும். அதே சமயத்தில் பலேனோ பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வண்டி ப்ளஸ் உங்களுக்கு ஒரு ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் வருது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசியில் ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் வருது. அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து ஸ்விஃப்ட்டை பார்த்துட்டு பலேனோ போய் வாங்குறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இன்னொரு டவுட் வந்துருச்சு, ஒருவேளை அந்த பலேனோவும் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜினாக மாற்றிடுவாங்களோ, அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வண்டியை வாங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. இது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். ஸோ நீங்களும் ஒருவேளை இந்த ஸ்விஃப்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் பலேனோ போகலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கூட சமீபத்தில் நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பார்த்தோம். பார்த்துட்டு கடைசியாக அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, பின்னாடி உட்காரதுக்கு வந்து மூணு பேர் ஃப்ரீயாக இல்லை அப்படின்ட்டு பலேனோ தான் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குல்ல, ரைட். இந்த புதிய ஸ்விஃப்ட் பொறுத்தளவில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி த்ரீ எம்எம் இருக்குது, பழைய மாதிரி தான். Two sixty five litres boot space இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் அப்படிங்கிறத யார் விரும்புவாங்க அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்டியான லுக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த கார் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு தனி லுக்கு தான் ஸ்விஃப்ட் அப்படின்னு. இந்த மாருதிக்கு இப்போ ஸ்விஃப்ட் கார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த காரை வச்சு தான் அவங்க இந்த அளவுக்கு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸை வந்து ரீச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். எப்படி வந்து பஜாஜ் கம்பெனியில் வந்து பல்சர் அப்படிங்கிற ஒரு வாகனம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக அந்த பல்சருங்கிற ஒரு நேமே பார்த்தீங்கன்னா பஜாஜை வளர்த்து விட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் இந்த ஸ்விஃப்ட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் லான்ச் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், என்றைக்கு வந்து மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவங்களுக்கு தேவையான கரெக்டான ஒரு ப்ராடக்டை வந்து கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனி தான் இந்தியாவில் வந்து நிலைத்து நிற்கும். இந்தியாவில் மட்டும் இல்லை, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து தான் வந்து இங்கே ஜெயிக்கும். பல பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து மாருதி கார்களை வந்து ரொம்ப புகழ்ந்துலாம் பேசுறீங்கன்னு. அது உண்மை கிடையாது. இன்றைக்கு வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னது அப்படின்னா எக்கானமி. இன்றைக்கு நமக்கு ஒரு லிட்டரில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் மைலேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கு வரைக்கும் மாருதி வந்து சொல்லக்கூடிய அந்த மைலேஜ் வந்து மேக்சிமம் கிடைச்சிரும். அப்படி மாருதி மேலே ஒரு ஸ்விஃப்ட் கார் மேலேயே பல விமர்சனங்கள், நெகட்டிவ் விமர்சனங்கள் உண்டு. அது சோப்பு டப்பா காரு, தகர டப்பா கார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவு விமர்சனங்கள் இன்டர்நெட்ல இருந்தும் ஏன் அதிக கார்களை வந்து சேல்ஸ் பண்ண முடியுது அப்படின்னா இந்திய மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல அவர்கள் கார்களை வந்து கொடுப்பதால தான். ஒரு பக்கம் வந்து நம்ம சேஃப்டியை பற்றி நிறைய பேசுகிறோம், நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, சேஃப்டியை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க.
அதை மாருதி கம்பெனிகளும் சுசுகியும் புரிந்து கொண்டு இன்றைக்கு டிசைரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக எல்லா கார்கள்லையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமும். அப்படி கொண்டு வரும் பொழுது சில விஷயங்களை மாற்றுவாங்க. அப்போது நம்ம சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போது பிக்கப் குறையுது. இப்போ வந்து த்ரீ சிலிண்டர் இன்ஜின் போட்டிருக்காங்க அப்படின்னா மைலேஜ் கூட கிடைக்கும். அப்போ கொஞ்சம் பிக்கப் குறையா தான் இருக்கும். அப்போ ஏதாவது ஒன்றா நீங்கள் இழந்து தான் இன்னொன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மைலேஜ் ஃபோக்கஸ்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸாக ஒரு ஆவரேஜ் வருமானம் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய தேவை என்ன அப்படின்னா, ஒரு பைக்கில் போயிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வெயிலையும் மழையிலையும் நனையாமல் என்னோடய ஃபேமிலியை கூட்டு போகணும். அதே சமயத்தில் அங்கே பெரிய அளவில் மெயின்டெனன்ஸ் வரக்கூடாது, நல்ல மைலேஜ் கிடைக்கணும், நிறைய சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் வேணும். ஃப்யூச்சரில் அந்த காரை விற்கும் பொழுது எனக்கு நல்ல ஒரு ரீவேல்யூ இருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த விஷயங்களை எந்த கார் கம்பெனி கொடுக்குதோ அந்த காரை தான் நம்ம வாங்குவோம். இன்றைக்கு ஒரு விஷயம் சொல்லலாம். இன்றைக்கு எல்லோரும் சாமானிய மனிதர்களும் கார் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு யார் காரணம் தெரியுமா? மாருதி சுசுகி தான். இதெல்லாம் மறுக்க முடியாத ஒரு உண்மை. பழைய ஹிஸ்டரி பார்த்து எடுத்தீங்கன்னா தெரியும். அதாவது பழைய காலங்களில் அம்பாசடர் கார்களும் காண்டசா கிளாசிக் போன்ற கார்கள் இருக்கிற சமயத்தில் அந்த காரை ஓட்டவே முடியாது. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைட்டாக இருக்கும், பவர் ஸ்டியரிங்லாம் கிடையாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். லேடிஸ்லாம் டிரைவிங் பண்ணவே முடியாது. கார் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், வாடகைக்கு தான் நம்ம பிடிச்சி போக வேண்டியிருக்கும். அந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டிசம்பர் பதினாலில் உங்களுக்கு Maruti company Maruti eight hundred அப்படிங்கிற ஒரு காரை வந்து லான்ச் பண்ணுறாங்க. பெரிய அளவு ஹிட் ஆகுது, எல்லாராலையும் வாங்க முடிகிற ப்ரைஸில் இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கான கார் இருக்குது, செலவே வரமாட்டேங்குது, மெயின்டெனன்ஸே கிடையாது. என்ஜின் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது, ரிப்பேரே வர்றதில்ல. அம்பாசிடர் கார்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் போயிட்டு இருந்தால் ஏதாவது பிரேக் ப்ராப்ளம் வரும், ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஒன்றா ஒன்றா ஒர்க் ஷாப் போயிரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்த காலகட்டம் அன்றைக்கு. அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மெயின்டெனன்ஸே இல்லாமல் ஒரு காரை இறக்குறாங்க. இறக்கும் பொழுது பெரிய அளவில் ஹிட் அடிக்கிறாங்க. இன்றைக்கு அவங்க வந்து அந்த லோயஸ்ட் ப்ரைஸ்லாம் கார் கொடுக்கல அப்படின்னா இன்றைக்கு பெரிய அளவில் பரவலாக யார்ட்டையுமே கார் இருந்திருக்காது. வசதி படைத்தவர்கள் மட்டுமே அதிகமாக கார்களை வாங்கியிருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போது அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மாருதி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சுசுகி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்திய மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ சமீப காலமாக என்ன ஆகுது, சேஃப்டியை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னால அவங்க சேஃப்டிக்குள்ளே வராங்க. ஓகே, டிசைரை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டாங்க. எல்லா கார்களையும் அந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும். ஃபைனலாக இந்த காரை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக இந்த காரை வாங்கலாம். ஏன்னா பழைய ஸ்விஃப்ட்டை விட இந்த ஸ்விஃப்ட் நல்லா தான் இருக்குது. டிரைவ் பண்ணும் பொழுது சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெட்டராக இருக்குது. கட் பண்ணி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடெலாம் ரீச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸ்டேரிங் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் பர்டிகுலராக ஆட்டோமேட்டிக் கியர் பார்த்தீங்கன்னா சூப்பர் இன்னும் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வண்டியோட வெயிட் அதிகப்படுத்தியிருக்காங்க.
ப்ளஸ் டிரைவிங் டைனமிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்குது. நான் சொல்கிறது பழைய ஸ்விஃப்ட்டை கம்பேர் பண்ணும் பொழுது இது எவ்வளோ விஷயங்கள் நல்லா இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அந்த பவர் டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா பழைய அளவு கிடையாது, கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு கார் தான். ஆனால் விலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னைக்கு சூழ்நிலையில் ஒருவேளை அது அதிகமாக இருந்தால் நீங்கள் பலேனோக்கு போயிருங்க, தாராளமாக போகலாம். மற்றபடி இந்த ஸ்விஃப்ட்டை தேர்ந்தெடுப்பது ஒரு நல்ல சாய்ஸ் தான். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.